கோழி சிலம்ப சிலம்புங்கெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கெங்கும் கோழி சிலம்ப சிலம்புங்கெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண்செங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விரு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோ கேட்டிலையோ. பாழிதென்ன உறக்கமோ வாய் திறவாய் வாழிதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடலோ எம்பவாய். ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடலோர் எம்பாவாய். ஆ, ஆ, ஆ.